ஹரிவோம். ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாத ராசி பலன்கள் நம்ம ஏன் சார் பார்க்கணும், அது என்ன அவ்வளோ முக்கியமா அப்படின்னு கேட்டால், காலபுருஷனினுடைய அஞ்சாவது ராசிக்கு அஞ்சாவது இடத்து அதிபதி சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேர் தான் ஆவணி மாசம்னு பேர். ஆவணி மாசம்னா என்ன சார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஆவணி மாசம்னா என்ன அப்படின்னு கேட்டால், சிம்மம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ அஞ்சாம் இடத்திற்கு சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேரு ஆவணி மாசம்னு பேர். இது வந்து ஸ்திர மாசம் என்று எல்லாராலையும் சொல்லப்படுது. ஸ்திர மாசம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆவணிக்காக காத்திருக்கிறாங்க நிறைய பேர். பொறுங்க சார், ஆடி மாசம் முடியட்டும் சார், ஆவணி பிறந்தோடனே பேசிக்கலாம் சார்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன காரணம்? கேது என்ற நட்சத்திரத்தின் மீது சூரியன் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம். இது எல்லாமே விசேஷம்தான். எப்பயுமே பாருங்க, கேதுவின் நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலம் எல்லாமே விசேஷமான காலம். ஒன்று சிம்மத்துல, ஒன்று தனுசுல, மூலத்துல, மேல மேசத்துல, அஸ்வினில. ஸோ இது எல்லாமே சிறப்பான மாதங்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பான பலன் உண்டு. அந்த ஆவணி மாசத்துல சிறப்பு என்னன்னு கேட்டா, நம்ம டோட்டலா இந்த உலகத்துல சார் ஒரு விஷயத்தை பார்க்க முடியும், ஒரு கிரகத்தை காமிங்க சார் அப்படின்னா, சூரியன் என்ற கிரகத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாத்துக்குமே இருக்கு. சூரியன் எல்லாராலையும் பார்க்க முடியும். அந்த சூரியனுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறது. அப்ப பொதுவாகவே ஜோசியத்தில் எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, சார் தெய்வ பலம் இருக்கான்னு பாருங்க சார், குரு பலம் இருக்கான்னு பாருங்க சார், ஏதாவது ஒரு தெய்வ பலம் இருந்தால் தான் சார் ஒரு காரியத்தை சாதிக்க முடியும். இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் இல்லைன்னா என்ன இருந்தும் பிரயோஜனம் இல்லை. கர்ணனுக்கு எல்லா விதமான தகுதியும் திறமையும் இருந்து குரு சாபத்தால் அவனால ஜெயிக்க முடியல. ஒரு வித்தை எப்பொழுது பயன்பட வேண்டுமோ அப்போது பயப்படல. இப்பதான் சார் தேவை, சார் வீட்டில் சாப்பாடு இருக்கு அப்படின்னா அந்த சாப்பாடு பசி நேரத்துக்கு பயன்படணும். அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் யாராவது வந்துடுவாங்க. இந்த மாதிரி வந்து எந்த நேரத்தில் ஒரு விஷயம் பயன்படணும் அப்படிங்கிறதுக்கு குரு சாபம் இருக்கக்கூடாது. ஏன் சார் கர்ணனை பத்தி பேசுறீங்க? சூரியனினுடைய மகன் அவர் தான் கர்ணன். அப்போ குரு சாபம் நீங்குவதற்கும் தெய்வ சாபம் நீங்குவதற்கும் ஆவணி மாசத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அவங்கவங்க குலதெய்வம், அவங்கவங்க குருநாதர், அவங்கவங்களுடைய எதிர்காலம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தெய்வ பலம் வேணும் சார். உடம்பே சரியில்லை சார், எந்த கோயிலுக்கு போனால் சரியாகும்? எந்த கோயிலுக்கு வேணாலும் போ, ஆனால் ஆவணி மாசத்துல போ. ஆவணி மாசத்துல தான் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நிறைய விழாக்கள். நீங்கள் ஆவணி மாதம் பிறந்துட்டாலே நிறைய விழாக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ஆவணி மாசத்தில் எனக்கு தெய்வ பலம் வேணும், குரு பலம் வேணும்னா ஆவணி மாசத்தில் எந்த கோவிலுக்கு சென்றாலும் பலன் உண்டு.
எப்பேற்பட்ட ஆவணி மாதம். சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற ராசி பலனை இப்போ பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, விருச்சிக ராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா துணிச்சல் மிக்கவர்களாக இருப்பார்கள். பத்தில் சூரியன் திக்பலங்க. இந்த நிறைய பேருக்கு ஒரு பெரிய வருத்தம். என்ன வருத்தம் தெரியுமா? சார், நான் பரீட்சை எழுத தயார், படிச்சு எழுத தயார், எனக்கு எப்போ சக்ஸஸ் ஆகும் சொல்லுங்க, எனக்கு ஒரு மாதம் சொல்லுங்க, இந்த மாதிரி கேட்குறவங்க நிறைய பேர். இன்னொருத்தர் இருப்பாங்க, சார் அப்ளிகேஷன் எப்போ போட்டால் ஜெயிக்கும்? நியாயமான கேள்வியா இல்லையா? ஒரு நல்ல நேரம் பார்த்து அப்ளிகேஷன் போடணும்ல சார். பேங்க் எக்ஸாம் வருது சார், மிலிட்ரி எக்ஸாம் வருது சார், யூபிஎஸ்சி வருது சார், அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுவது ஆவணி மாதம் முழுவதும் உங்களுக்கு தான். ஆவணி மாதம் முழுவதும் பத்தாம் இடத்தில் சூரியன் திக்பலமாக இருப்பதனால் மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடிய அற்புதங்கள் நடக்கும். நல்ல விஷயமா இல்லையா? அதே மாதிரி டென்த்து பிளஸ் டூ படிப்பவர்களுக்கு பத்தாம் இடத்தில் சூரியன் திக்பலமாக இருப்பதனால் மாபெரும் வெற்றியை தருவார்கள். அதனால கொஞ்சம் நல்லா படிச்சீங்கன்னா நல்ல மார்க் வாங்கலாம். மதிப்பு உயரும், பொருளாதாரம் உயரும், தைரியம் கூடும். ஆயிரம் இருந்தாலும் பத்தாம் அதிபதி தான் ஜீவன காரகன். சில பேர் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் தொழில் செய்கிறவங்க இருப்பாங்க இந்த விருச்சிக ராசியில். அதாவது இட்லி சுட்டு விற்கிறவங்க, தோசை விற்கிறவங்க, அப்புறம் ஸ்வீட் கடை வச்சுருக்கவங்க, அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாத வியாபாரம் சிறப்பாக பல்க் ஆர்டர்ஸ். உணவு தொழில் செய்பவர்களுக்கு அண்ணே ஒரு இரநூறு பேருக்கு சமைக்கணும்னே, ஒரு இரநூத்தம்பது பேருக்கு சமைக்கணும்னே, சாயங்காலம் ஒரு நல்ல சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணி கொடு, இந்த மாதிரி பல்க் ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடம்பில் இருந்து வந்த சோர்வு நிலை குறையும். உடம்புல ஏதாவது பிரச்சனை, மன கஷ்டம் அதெல்லாம் இருந்ததுன்னா சரியாயிடும். வியாபாரம் வெற்றியை தரும். தன்னம்பிக்கை உடையவர்களாக செயல்படுவீர்கள். உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்கள் மதித்து நடப்பார்கள். உங்கள் தெளிவான பேச்சும் முகப்பொலிவும் மற்றவர்களை கவர்ந்திழுக்கும் வகையில் வியாபாரம் வெற்றிகரமாக அமையும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி கொடுத்து வழிபாடு செய்து வந்தால் கண்டிப்பாக வியாபாரம் சிறப்பாக இருக்கும். படிப்பில் முன்னேற்றம் அமையும். தொழில் நல்லபடியாக அமையும்.